துஷார தடலகே, சமூக சேவைகள் திணைக்களம், தொழில் ஆதரவு பிரிவு.
සමතා නිර්මාණය කිරීමේ වැඩ
இணைப்பு திட்டம் என்பது அங்கவீனமுற்ற நபர்களுக்கு இலங்கையில் பொது தொழில் வாய்ப்பு ஆதரவு வழங்குவதற்கான ESPD மூலம் உருவாக்கப்பட்ட திட்டமாகும். தற்போது நாடு முழுவதும் உள்ள பிரதேச செயலகங்களில் சமூக சேவை உத்தியோகத்தர்கள் மற்றும் மனிதவள அபிவிருத்தி உத்தியோகத்தர்களால் இணைப்பை உருவாக்கும் திட்டம் செயற்படுத்தப்படுகின்றது. அவர்கள் பிரதேச செயலக மட்டத்தில் வேலைவாய்ப்பு நிறுவனங்கள் மற்றும் வேலை தேடுபவர்களை அடையாளம் கண்டு அவர்களிடையே இணைப்பை ஏற்படுத்துகின்றனர். வேலைவாய்ப்பு நிறுவனங்கள் மற்றும் வேலை தேடுபவர்களின் தேவைகளுக்கு ஏற்ப நேர்காணல்களை ஒழுங்கமைப்பதற்கும் பின்தொடர்வதற்கும் இவ்வுத்தியோகத்தர்கள் ஒன்றிணைந்து ஆதரவளிக்கின்றனர்.
මේ නිලධාරී කණ්ඩායම් දෙකත් එක්ක තමයි.
KGH Kiriella, பணிப்பாளர் நாயகம், மனிதவள மற்றும் தொழில் வாய்ப்பு திணைக்களம்.
මේ වැඩසටහන තුළ
சிஹின ஸ்ரீலங்கா திட்டம் தற்போது வெற்றிகரமாக செயற்படுத்தப்பட்டு வருகின்றது. அங்கவீனமுற்ற நபர்களுக்கு தொழில் வாய்ப்பு வழங்கும் ஆதரவு அமைப்பாக இத்திட்டம் பயன்படும் என்று எதிர்பார்க்கின்றோம். அனைவரும் ஒன்று சேர்ந்து அவர்களது வேலைத்தளத்தில் பெற்ற அனுபவங்களையும் மற்றும் பிரச்சனைகளையும் பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்பாக இது காணப்படுகின்றது. இத்திட்டம் ஜப்பானிய சிஹின கருத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட இலங்கை மாதிரியாகும். இது அங்கவீனமுற்ற நபர்களின் தொழில் வாய்ப்பினை ஊக்குவிப்பதற்கான ஒரு முயற்சியாகும்.
ව්‍යුහය ශක්තිමත් කිරීම.
துஷார தடலகே.
ශ්‍රී ලංකා පුරා මේක
இணைப்பு திட்டம் நாடு தழுவிய வலையமைப்பாக செயற்பட்டு வேலை வாய்ப்புகளை வழங்குகிறது. மாவட்ட செயலகங்களின் உத்தியோகத்தர்கள், பிரதேச செயலகங்களின் உத்தியோகத்தவர்கள் மேற்பார்வை செய்கின்றனர். இதற்காக வேலைவாய்ப்பு ஆதரவினை வழங்குவதற்கான செயற்திட்டம் தயாரிக்கப்படுகிறது. மாவட்ட செயலகத்தில் இணைப்பு முன்னேற்ற மதிப்பாய்வு கூட்டங்கள் மற்றும் பிரதேச செயலக மட்டத்தில் பெறப்பட்ட வெற்றிகள் தேசிய மட்டத்தில் தொழில் ஆதரவு பிரிவிற்கு அறிக்கை அனுப்பி வைத்தல் வேண்டும்.
කිරීම ඔවුන්ගේ කාර්යභාරය වෙනවා.
BHC Shiromali, பணிப்பாளர், மனிதவள மற்றும் தொழில் வாய்ப்பு திணைக்களம்.
මේ ව්‍යාපෘතියේ විශේෂත්වය
மேலும் கடந்த சில ஆண்டுகளில் பிற நாடுகளில் இருந்து வந்த சர்வதேச அமைப்புகளால் இலங்கையில் திட்டங்கள் செயற்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் இத்திட்டத்தில் நாம் காணும் சிறப்பு என்னவென்றால், இத்திட்டம் எந்த காலக்கெடுவிற்கும் உட்பட்டது அல்ல. மேலும் திட்டத்தின் வெற்றியை அடைய திட்டத்திற்குள் மிகவும் பயனுள்ள கண்காணிப்பு அவசியமாகும்.
ඉතින් අපි ළඟා කරගත්ත.
தர்ஷினி கருணாரத்ன, பணிப்பாளர், சமூக சேவைகள் திணைக்களம்.
අපිට ආරම්භ කරන්න පුළුවන් වුණා.
மேலும் இத்திட்டத்தினூடாக தேசிய மட்டத்தில் திணைக்களத்தினுள் தொழில் ஊக்குவிப்பு பிரிவு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
සියලුම ප්‍රාදේශීය ලේකම් කාර්යාලවල.
துஷார தடலகே.
ඒ කාර්යභාරය අපේ
தொழில் வாய்ப்பு ஊக்குவிப்பு பிரிவுக்கு தகவல் கிடைத்தவுடன் அந்த பிரிவு ஒவ்வொரு வெற்றியீட்டவர்களையும் துல்லியமாக சரிபார்க்கும்.
පරීක්ෂාව සිද්ධ කරනවා.
சமூக சேவைகள் திணைக்களத்தின் மற்றும் மனிதவலு மற்றும் தொழில் வாய்ப்பு திணைக்களத்தின் உத்தியோகத்தர்கள்.
இந்த சம்பவத்தை நாங்கள் விசாரிக்க தொலைபேசி எண்ணை எழுதுங்கள்.
එන්ටර් කරා මේක.
நேற்று பெறப்பட்ட கம்பஹா வெற்றி கதை தரவுத்தளத்தில் உள்ளிடப்பட்டுள்ளதா? நான் அதை சரிபார்க்கிறேன். இது தரவுத்தளத்தில் 2 முறை உள்ளிடப்பட்டுள்ளது.
துஷார தடலகே.
රැකියා ප්‍රවර්ධන ඒකකයේ සාර්ථකත්වය
வேலைவாய்ப்பு ஊக்குவிப்பு பிரிவின் செயற்பாடுகளை வெற்றிகரமாக நிர்வகிப்பதற்காக சமூக சேவைகள் திணைக்களம் மற்றும் மனிதவள மற்றும் வேலைவாய்ப்பு திணைக்களத்தின் நிர்வாகத்தின் பங்கேற்புடன் மாதாந்த மீளாய்வு கூட்டங்கள் நடாத்தப்படுவதுடன் தேசிய ரீதியில் இச்சேவை தொடர்ந்து நடாத்தப்படுகின்றது.
සිද්ධ කරන ක්‍රියාවලිය සිද්ධ වෙනවා.
We can understand.
சில மாவட்டங்கள் இன்னும் நாம் எதிர்பார்க்கும் அளவிலான முன்னேற்றத்தினை காட்டவில்லை. எனவே அந்த மாவட்டங்களை பற்றி இன்னும் ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
We have to think about and immediately we have to take actions.
தரவு அமைப்பை நாங்கள் பகுப்பாய்வு செய்து வரும் மாதங்களுக்கான செயற்பாட்டு திட்டத்தை எவ்வாறு தயாரிப்பது என்பது குறித்து சிறந்த புரிதலை பெற முடியும்.
ஷிமிசு டகாஷி, திட்ட நிபுணர், ESPD திட்டம்.
Employment Support
திட்டத்தின் தொடக்கத்தில் ஒரு சில வெற்றிகள் மட்டுமே பதிவாகின. சமூக சேவைகள் திணைக்களம் மற்றும் மனிதவள மற்றும் வேலைவாய்ப்பு திணைக்களம் ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்திற்கும் இடையிலான உறவை நாங்கள் பெரிதும் பாராட்டுகிறோம். அவர்கள் திட்ட நடவடிக்கைகளுக்கு முழுமையாக ஆதரவினை வழங்குவதாக உறுதி பூண்டுள்ளனர். அந்த உறுதிப்பாட்டை நாங்கள் மனதார பாராட்டுகிறோம்.
感謝しています。
Darshini Karunaratne.
අපි දෙපා
இந்த திட்டம் நிறைவடைந்த பிறகும் ஆண்டு இலக்காக குறைந்தது 200 தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவோம் என நம்புகிறோம். மேலும் இந்த திட்டத்தை மற்ற நாடுகளுக்கும் வெற்றிகரமான முன்மாதிரியாக அறிமுகப்படுத்த முடியும் என்று சொல்வதில் நாங்கள் பெருமைப்படுகிறோம்.
සතුටින් කියන්න පුළුවන්.
ஹேமா பெரேரா, மேலதிக செயலாளர், சமூக சேவைகள் திணைக்களத்தின் விடயத்திற்கு பொறுப்பானவர்.
මේ ESPD කියන ව්‍යාපෘතිය
ESPD திட்டம் முடிந்ததும் இலங்கை அரசாங்கம் இச்சேவையின் உரிமையினை எடுத்துக்கொள்ளும்.
மேலும் எதிர்காலத்தில் இந்த திட்டத்தின் வெற்றிகரமான மற்றும் நிலையான தொடர்ச்சியை உறுதி செய்வதற்கு பொருத்தமான உத்திகளை செயற்படுத்த நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
සාර්ථකව ගෙනියන්න බලාපොරොත්තු වෙනවා.
ESPD திட்டத்தினூடாக 550க்கும் மேற்பட்டவர்கள் தொழிலுக்கு இணைப்பு செய்யப்பட்டுள்ளதுடன் 320க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் தொழில் வாய்ப்புகளை வழங்கியுள்ளன. யூடியூபில் jica ESPD என்று தேடினால் பல்வேறு துறைகளில் இயலாமையுடைய நபர்களுக்கான வேலைவாய்ப்பு வெற்றி கதைகள் மற்றும் சிகின பற்றிய வீடியோக்களை காண்பீர்கள். தயவு செய்து பாருங்கள்.